Tiruppur பகுதியில் வாடகைக்கு இருக்கிற உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை எங்கள் சோசியல் மீடியா வெப்சைட்டில் ஃப்ரீயாக விளம்பரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இப்போ நான் உங்களுக்கு தரோம். அதாவது உங்களுக்கு வாடகைக்கு விடக்கூடிய ப்ராப்பர்ட்டி வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது இடம், காலி இடம் அந்த மாதிரி எது இருந்தாலும் அதோடைய டீட்டெயில்ஸை எங்களுக்கு WhatsApp பண்ணினா எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக விளம்பரம் பண்ணி தரோம். அதுவும் இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான். இந்த ஆஃபரை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் ப்ராப்பர்ட்டியுடைய ஃபோட்டோஸ், ஒரு 5 ஃபோட்டோ, ஒரு வீடியோ, ஒரு லொக்கேஷன், அப்புறம் டீட்டெயில்ஸ். டீட்டெயில்ஸ் என்னென்ன வேணும் அப்படின்னா, என்ன வாடகை, என்ன அட்வான்ஸு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, EB facility என்ன, வாட்டர் ஃபெசிலிட்டி என்ன, எத்தனாவது ஃப்ளோரில் இருக்குது, என்ன ஃபேஸிங்கில் இருக்குது, அட்ரஸ் என்ன, லேண்ட்மார்க் என்ன அப்படிங்கிறதும் உங்கள் கான்டாக்ட் நம்பர் ப்ளஸ் நேம் இது எல்லாத்தையுமே டைப் பண்ணி 93626 88881 அப்படிங்கிற நம்பருக்கு WhatsApp பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக விளம்பரம் பண்ணி கொடுப்போம். இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு யாராவது ஒரு பார்ட்டி உங்களுக்கு வந்துட்டாங்க, வாடகைக்கு வந்துட்டாங்கன்னா இமீடியட்டாக எங்களை கூப்பிட்டு கால் பண்ணி சொன்னீங்கன்னா தான் நாங்கள் வெப்சைட்லேருந்து அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வசதியாக இருக்கும். இந்த ஆஃபர் ஒரு மாதத்துக்கு மட்டும்தான், இதை பயன்படுத்திங்க.
நன்றி, வணக்கம். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.